வணக்கம் நண்பர்களே, welcome to Babu organic garden. இன்றைக்கி நம்ம போரூரில் ஒரு மாடி தோட்டம் பண்ண போகிறோங்க. மாடி தோட்டம்னா கீழே தரையில் தான். அவங்க வராண்டா இருக்குது சார், அந்த கொஞ்சம் காலியாக இருக்குது, அந்த இடத்துல எனக்கு செடிகள்லாம் கொஞ்சம் பூக்கள் காய்கறிகள்லாம் வச்சு தாங்க அப்படின்னாங்க. அவங்களுக்கு போய் பார்த்துட்டு எவ்வளோ ஸ்டாண்டு தேவைப்படும் எல்லா கொட்டேஷன் எல்லாத்தையும் சொன்னேன். அவங்க ஓகே சார் நீங்கள் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமா ஒரு வெத்தலை கொடிக்கு வந்து ஒரு பந்தல் ஒன்று அமைப்பு வேணும் சார் அப்படின்னாங்க. எல்லாத்துக்கும் பார்த்துட்டு கொட்டேஷன் கொடுத்துட்டு எல்லா பொருளும் மெட்டல் எடுத்துகிட்டு போய் இறக்க ஆரம்பித்தோம். இடத்துல தான் நம்ம தோட்டம் அமைக்க போகிறோம். இங்கே ஒரு டூ டயர் ஸ்டாண்டு, அப்புறமா இந்த ஓரத்தில் கொஞ்சம் செடிகள்லாம் வச்சுருந்தாங்க. இந்த மாமரம் மல்லி செடி அப்படின்ட்டு எல்லாத்தையும் மாற்றி கொடுக்க சொன்னாங்க. அதையும் மாற்றி கொடுத்துட்டு இந்த இடத்துல ஒரு டூ டயர் ஸ்டாண்டு வந்து ஒரு மூணு ஸ்டாண்டுன்னு சொல்லி மொத்தமாக முப்பது செடிகள் அவங்களுக்கு வரா மாதிரி ஒரு பதினஞ்சு பூச்செடிகள் ஒரு பதினஞ்சு காய்கறி செடிகள் வைக்கிற மாதிரி பிளான் பண்ண ஆரம்பித்தோம். நிறைய நண்பர்கள் சார் எங்களுக்கு மாடி தோட்டத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் வேணும், விதைகள், அப்புறமா ஃபெர்டிலைசர், உரங்கள், மண் கலவை, யூபிவிசி ஸ்டாண்டு, க்ரோ பேக் அப்படின்ட்டு எல்லாமே யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் கமெண்ட் பண்ணுறதை பார்த்தேன். மேலே ஸ்க்ரீனில் நம்பர் தெரியுது பாருங்கள். அந்த நம்பருக்கு நீங்கள் WhatsApp இல் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் ஒரு பிடிஎஃப் வரும். அதை பார்த்துட்டு உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு சொன்னீங்கன்னா சென்னைனா உங்கள் வீட்டுக்கே டோர் டெலிவரி உண்டு. கேஷ் ஆன் டெலிவரி நீங்கள் பண்ணிக்கலாம். லொக்கேஷனை பொறுத்து டெலிவரி சார்ஜஸ் வரும். ஸ்டாண்டு வேணும்னாலும் உங்கள் வீட்டுக்கே கூட வந்து ஃபிட் பண்ணி கொடுப்பாங்க. ஃபிட்டிங் சார்ஜஸ், டெலிவரி சார்ஜஸ் தனியாக வரும். கேஷ் ஆன் டெலிவரி நீங்கள் பண்ணிக்கலாம். மற்ற ஊர் அப்படின்னா நம்ம எல்லா பொருளுமே எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட் மூலியமாக அனுப்பிச்சி வைக்கிறோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியாத நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். பூச்செடிகள் வந்து நடவு செய்ய ஆரம்பித்தோம். ஒரு அஞ்சு வகையான கலர்ஃபுல்லான ஒரு rose, red colour, pink colour, white colour, yellow colour அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு வகையான ரோஸு. அப்புறமா அஞ்சு வகையான மல்லி, குண்டு மல்லி, அப்புறமா அந்த தாமரை மாதிரி ஒரு மல்லி வரும் பாருங்க, அந்த தாமரை மல்லின்னு சொல்லுவாங்க, அது ஊசி மல்லி, முல்லை செடி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செடிகள். அப்புறம் செம்பருத்தி ஒரு ரெண்டு செடி அப்படின்ட்டு பூச்செடிகள் எல்லாமே அவங்களுக்கு நாங்கள் எல்லாமே பிளான் பண்ண ஆரம்பித்தோம். நிறைய பேர் வந்து டூ டயர் ஸ்டாண்டு வாங்கணும் சார் உங்ககிட்ட, அது வந்து மேலேயும் கீழே செடி வைக்கிறதுக்கு கொஞ்சம் இடிக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. டூ டயர் அப்படின்னும் போது மேக்ஸிமம் வந்து நம்ம டுவெல் இன்ட்டு டுவெல் பாட்டு மட்டும் தான் வைக்க முடியும். இதுவே கொஞ்சம் மேலே பெரிய பாட்டு கீழே வந்து பெரிய பாட்டு அப்படி வைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அதை மாடிஃபை பண்ணி செய்யலாம். இப்போ நாங்கள் இங்கே உங்களுக்கு செஞ்சிருக்கிறது வந்து டூ டயர் ஸ்டாண்டு தான். மேலே டென் இன்ச்சஸ் வித்து வரும், கீழே டுவெண்ட்டி இன்ச்சஸ் வர்றதுனால நம்ம கீழே வந்து பெரிய பெரிய அகலமான பேக் எல்லாமே நம்ம வச்சுக்கலாம். மேலே டுவெல் இன்ட்டு டுவெல் வச்சுக்கலாம், ஃபிஃப்டீன் இன்ட்டு ஃபிஃப்டின்னு வச்சுக்கலாம். இப்போ நாங்கள் இந்த பேக் எல்லாமே பிளான் பண்ணது வந்து அவங்களுக்கு வந்து ஃபிஃப்டீன் இன்ட்டு டுவெல், ஃபிஃப்டீன்றது உங்களுக்கு அகலம் வரும், டுவெல்ன்றது ஹைட்டு. எல்லாமே பிளான் பண்ணிவிட்டு அந்த இடத்த நல்லாவே நீட்டாக எந்த ஒரு நம்ம வந்த சோடம் இருக்கக்கூடாதுன்னு மண்ணுக்குன்னு எதுவும் இல்லாமல் நல்லா நீட்டாக உங்களுக்கு நல்லா வாஷ் பண்ணி கொடுத்துட்டோங்க. வாஷ் பண்ணி கொடுத்துட்டு எல்லா செடியும் எடுத்துகிட்டு நம்ம ஸ்டாண்டில் ஆர்கனைஸ் பண்ண ஆரம்பித்தோம். இப்போதைக்கு நாங்கள் சென்னைக்கு மட்டும்தாங்க மாடி தோட்டம் அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்கள் பழைய மாடி தோட்டமாக இருந்தாலும் சரி, புது மாடி தோட்டம் அமைக்கணும்னாலும் சரி, உங்கள் ட்ரீம் கார்டன் என்னவோ நம்ம Babu organic garden team உங்களுக்கு நல்ல முறையாக செஞ்சு கொடுப்பாங்க. ஸ்க்ரீனில் நம்பர் தெரிஞ்சது இல்லையா, அந்த நம்பருக்கு நீங்கள் WhatsApp பண்ணலாம், இல்லை கால் பண்ணியோ சொன்னீங்கன்னா நம்ம நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு கொட்டேஷன் கொடுக்கலாம்.
மூணு பேக் வந்து கீரை போடணும் சார் அப்படின்னு சொன்னாங்க. எயிட்டீன் இன்ட்டு நைனில் வந்து நாங்கள் மண்ணெல்லாம் ஃபில் பண்ணி அவங்களுக்கு கீரை விதைகள் எப்படி போடணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். அதேமாதிரி கீரை எப்படி வளர்க்கணும், கீரை எல்லாமே மேக்ஸிமம் ஒரு மாதத்துக்குள்ளே வந்துடும், அதை நம்ம எப்படி வந்து நம்ம பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நான் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தேன். அப்புறமா இந்த பக்கமாக வந்து காய்கறி விதைகள் எல்லாமே இருந்தது. காய்கறி விதைகள் எல்லாமே நாங்கள் என்னென்ன விதைகள் போடணுமோ எல்லாத்தையும் நாம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு வந்தோம். ஒரு மூணு குரோட்டன் செடி வச்சுருந்தாங்க. அந்த செடி வந்து கொஞ்ச நாள் ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி ஒரு சிக்ஸ் ஃபீட்டில் ஒரு ஸ்டாண்டு செய்ய ஆரம்பித்தோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுடைய மாடி தோட்டம். மாடி தோட்டம் இல்லை, கீழே தரை தோட்டம். கீழே வந்து கொஞ்சம் இடம் காலியாக இருந்ததுனால கொஞ்சம் வெயில் ஓரளவுக்கு வரும். அந்த இடத்துல இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு செட்டப் பண்ணி கொடுங்க சார், நல்லா இருக்கணும், உங்களுடைய வீடியோஸ்லாம் நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், எங்களுக்கு நல்ல முறையில் பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. அவங்க எப்படி ஆசைப்பட்டாங்களோ அதே மாதிரியே ஒரு சூப்பரான தோட்டம் அவங்களுக்கு நாங்கள் பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு இந்த தோட்டத்தை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி மேலேயும் கூட்டு போய் காமிச்சாங்க, சார் இந்த இடத்துலையும் நம்ம மாடி தோட்டம் அமைக்கணும், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஃபியூச்சரில் கூப்பிட்றேன், இந்த தோட்டம் எனக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது சார், thank you sir அப்படின்னாங்க. எப்படி எப்படி பராமரிக்கணும், இதுக்கப்புறம் என்ன ஃபெர்டிலைசர் கொடுக்கணும் அப்படின்னு எல்லாமே நம்ம சொல்லி கொடுத்துட்டு வந்திருக்கோம். இதுக்கப்புறம் அவங்களுக்கு நம்ம தேவையான பொருளும் அமைச்சு வைப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு மாடி தோட்டம் அமைக்கணும்னாலும் சென்னையாக இருக்கும் பட்சத்தில் அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். செழிக்கட்டும் இயற்கை விவசாயம் மொட்டை மாடியிலும். Thank you.